சாதா கட்டிங் ப்ளவுஸ் தைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கையை எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பட்டி போட்டுக்கணும். அப்புறம் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம் இல்லைங்க, அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மார்க்கிற மாதிரி தைக்கணும். அப்புறம் இப்படி மடக்கி மெதுவாக அப்படி தைக்கணும். ஹெம்மிங்காக ஒரு பெரிய தையல் போட்டுக்கிறோம். அடுத்து இந்த ப்ளவுஸில் இருக்கிறத பார்த்துக்கணும். இதில் இருக்கிற அளவு டாட் போடணும். ரெண்டையும் கீறிக்கணும். கீறிக்கிட்டு இப்படி வச்சு ஒட்டுக்கா கீறிக்கணும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த கீறின மடிப்பு மேலே ஒரு தையல் போட்டுக்கணும். கீறின மடிப்பு வருது பாருங்க, மடிப்பு தெரியுது பாருங்க. அந்த மடிப்புலேயே ஒரு தையல் போட்டுக்கணும். ஈஸியாக இருக்கும். இங்கே இங்கே தைச்சிட்டு இதோ இப்படி திருப்பிக்கிறோம். அப்படியே பண்ணலாம். அப்படியே வச்சுட்டு நிறுத்திக்கலாம். அப்படியே திருப்பி பெல்ட்டுக்கு ஸ்டிப்பு கொடுத்துக்கலாம். இப்படி வச்சு இப்படியே மடக்கிறோம். மடக்கி வச்சாச்சு. இப்போ ரெண்டையும் ஒன்றா மடக்கிறோம். ஒன்றா மடக்கிட்டு கொஞ்சம் சைஸ் பண்ணிக்கிறோம். ஒரு டவுட் வந்தால் அந்த பெல்ட்டை வச்சு கூட அளந்துக்கலாம். பெல்ட்டை வச்சு அளந்தோமா, அளந்துக்கிட்டு இப்படி வெட்டிக்கிறோம். அடுத்தது இதில் இருக்கிற பெல்ட்டு கணக்கே வச்சுக்கிறோம். இதில் இருக்கிற பெல்ட்டு வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அதே ரெண்டரை இன்ச்சு இங்கே வைக்கிறோம். அப்புறம் அதை தாண்டி பிடிச்சி தைக்கிறது கொஞ்சம் துணி விட்டு வெட்டிக்கிறோம். அது ரெண்டரை, அதுக்கு மேலே இவ்வளோ பிடிச்சி தைக்கிறது. சரியா? இப்போ இந்த பீஸை வச்சு அடிக்கிறோம். இந்த டாட் பீஸை வச்சு இதில் தைக்கிறோம். இது மேலே மேல் தையல் போடுறது இதுக்கு தைச்சிட்டு இழுத்து பிடிச்சி மேல் தையல் போடுறது. கொக்கி வெட்டி வெட்டிக்கிறோம்.
இந்த இடத்துல ஏன் ஃப்ளீட்டு தரோம்னா அப்போ தான் வந்து இந்த பட்டி வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். அவ்வளோதான்.